இதை கூடவா விட்டு வைக்க மாட்டீங்க? சமூக வலைதளத்தில் தீயாக பரவும் வீடியோ. கடலூர் அடுத்த மஞ்சக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அடுத்தடுத்து நள்ளிரவு மின்தடை ஏற்பட்டது. நீண்ட நேரம் ஆகியும் மின் இணைப்பு கொடுக்கப்படாததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். பின்னர் இது குறித்து மின்துறை அதிகாரியிடம் புகார் தெரிவித்துள்ள நிலையில் மஞ்சக்குப்பம் வள்ளலார் நகர் உள்ளிட்ட பகுதிக்கு சென்று பார்த்த பொழுது இந்த பகுதியில் பல இடங்களில் ஃபியூஸ் கேரியர்கள் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மின்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த பொழுது அதில் நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் வரும் மூன்று நபர்கள் அப்பகுதியில் உள்ள ஃபியூஸ் கேரியர்களை திருடிச் செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து அந்த காட்சிகளை அப்பகுதி பொதுமக்கள் சமூக வலைதளத்தில் பதிவிட்டனர். மேலும் இது குறித்து உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள புதுநகர் காவல் நிலையம் மற்றும் மின்துறை அதிகாரிகளிடம் வலியுறுத்தினர். தொடர்ந்து மர்ம நபர்கள் ஃபியூஸ் கேரியர்களை திருடும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வரும் நிலையில் இதுகுறித்து உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, தமிழக முதலமைச்சர் ஐயா சொல்றாங்க, மோடி ஐயா பிரதமரா வரக்கூடாது. இதே கேள்வியை உங்க முன்னாடி நான் வைக்கிறேங்க ஐயா. சரி, மோடி ஐயா நமக்கு பிரதமராக வேண்டாம் என்றால் யார பிரதமரா கொண்டு வரலாம் நீங்க சொல்லுங்க. நான் பேர் சொல்றேன், நீங்க சொல்லுங்க சரியான்னு. லாலு பிரசாத் யாதவ் வேண்டாமாண்ணே, நிறைய ஊழல் பண்ணுவாரு, வேண்டாம். மம்தா பானர்ஜி அம்மா, அந்த அம்மா தமிழ்நாடு எங்க இருக்குன்னே தெரியாது. நிதிஷ்குமார் ஐயா, அவர் இந்தியில மட்டும்தான் பேசுவார், இந்திய மட்டும்தான் தெரிப்பாரு. ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயானா எப்படி பயப்படுறாங்க அண்ணே? முப்பத்தொரு மாசமா மாட்டி தவிச்சிட்டு இருக்கோம், நீங்க சும்மா வந்து மைக் எடுத்து ஸ்டாலின் ஐயாவை பிரதமர் ஆக்கலாம். ஐயா வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை.
ஒரு பிரதமராக இருந்தால் சில தகுதிகள் வேண்டும். ஒரு சைனாக்காரனையோ ஒரு பாகிஸ்தான்காரனையோ ஒரு அமெரிக்காக்காரனையோ நேருக்கு நேர் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும். நாட்டை முன்னிலைப்படுத்தணுங்க ஐயா. ஏழை மக்களுடைய நலனை முதன்மைப்படுத்தி அரசியல் இருக்கணும். தமிழகத்தை உயர்த்தி இருக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய பெருமையும் உயர்த்தி பேசணும். ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் நாம். செங்கோல பாராளுமன்றத்துல வைக்கிறாரு மோடி ஐயா, பாத்தீங்க. பாராளுமன்றத்துல எந்த மாநிலத்திற்கும் எந்த மொழிக்கும் கிடைக்காத பெருமை நமக்கு ஐயா. உலகம் ஃபுல்லா தமிழை படி, தமிழை படி, திருக்குறளை படி, திருக்குறளை படி என்று மோடி சொல்கின்றார். அவருடைய மொழி குஜராத்தியாக இருந்தாலும் கூட உலகத்தினுடைய தொன்மையான பழமையான மூத்த மொழி நம்முடைய தமிழ் மொழி என்று சொல்லுகின்றார். எங்க போனாலும் நம்மளை பத்தி பேசுறார். வேற யாருங்க ஐயா இருக்கிறாங்க பேசுறதுக்கு? ஒரே ஒரு பிரதம மந்திரி, அந்த நாற்காலிக்கு தகுதியானவர் இந்தியாவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார். இப்ப ஸ்டாலின் ஐயா சொல்ற மாதிரி, ஸ்டாலின் ஐயா நான் கேட்கிறேன், ஐயா முதலமைச்சர் அவர்களே, நீங்க மோடி ஐயா வேண்டான்னு சொன்னா தயவு செய்து மோடி ஐயாக்கு மாற்று யாருன்னு மக்களுக்கு சொல்லுங்க. மக்கள் தீர்மானிக்கட்டும், மக்கள் தீர்மானிக்கட்டும். ரெண்டாயிரத்தி நாலு இப்படித்தான் எலெக்ஷன் நடத்துனீங்க. பிரதம மந்திரி வேட்பாளர் யாருன்னே தெரியாது, ஓட்டு போட்டாச்சு. சோனியா காந்தி அவங்க பிரதம மந்திரி வேட்பாளர்னாங்க, அவங்க வேண்டான்ட்டாங்க. கடைசியா மன்மோகன் சிங் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. பத்து ஆண்டுகள். நல்ல மனுஷன், பாவப்பட்ட மனுஷன். அவர் பேச்ச மந்திரிகளே யாரும் கேட்கல. ராஜா அண்ணன் அவரு பாட்டுக்கு உட்கார்ந்து டூ ஜி ஊழல் பண்றாரு, இந்த பக்கம் இன்னொரு அண்ணன் ஊழல் பண்றாரு. மொத்தமாக காங்கிரஸ் ஆட்சியில பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்திருந்தார்கள் ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை. காரணம், தலைவர் இல்ல, அந்த நாற்காலிக்கு தகுதியானவர் இல்லைங்க ஐயா. ஓட்டு போடும் பொழுதே யார் பிரதமர்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி நாலு யோசிச்சு பாருங்க. பெரியவங்க இங்க இருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி நாலு நீங்க ஓட்டு போட்டு இருப்பீங்க பெரியவங்க, யாரு பிரதமர்னே தெரியாம ஓட்டு போட்டோம். ஆனால் இந்த முறை நம் அனைவருக்கும் தெரியும், மோடி அவர்களுக்கான தேர்தல், மோடியினுடைய நல்லாட்சி மூன்றாவது முறை வருவதற்கான தேர்தல். இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தையை கேட்டா கூட அந்த தம்பி கூட சொல்லுவார், அந்த தம்பி கூப்பிட்டு கண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் யாரு ஜெயிப்பாங்கன்னா தம்பி கண்ணு சொல்லுவாரு, ஐயா மோடி தாத்தா தான் ஜெயிப்பாரு, என்ன சந்தேகம். அனைவருக்கும் தெரியும் மோடி அவர்கள் வெல்ல போகின்ற தேர்தல். நானூறு எம்பியில வர்றாரா நானூத்தி ஐம்பது எம்பியில வர்றாரான்னு மட்டும்தான் நமக்கு டவுட். தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை கொடுக்க வேண்டும் என்று பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் நீங்க தீர்மானிச்சிட்டீங்கன்னா மோடி ஐயா எம்பிக்கள் வந்து ஆட்சியில் அமர போறார். என்னுடைய அன்பான வேண்டுகோள்.